அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்லன் வசஹ்லன் மர்ஹபா. இன்று அரபு பாடத்தில் உங்களுக்கு தேவையான அல்ஃபாலுகள், அதாவது சொற்கள் கொண்டு வந்திருக்கின்றேன். பாருங்கள். முதலாவது வலத். வலத் பாய், அதாவது பிள்ளை, பையன். எல்லோருக்கும் வலத் என்று நாங்கள் சொல்லுவோம். இரண்டாவது தாலிப், ஸ்டூடெண்ட், மாணவர். ரஜுல் மேன், மனிதன். ரஜுல் மேன், மனிதன். தாஜிர் மர்ச்சன்ட், அதாவது வியாபாரி. தாஜிர் மர்ச்சன்ட், வியாபாரி. கல்ப் டாக், நாய். கித் கேட், பூனை. கித் கேட், பூனை. ஹிமார் டாங்கி, கழுதை. ஹிசான் ஹார்ஸ், குதிரை. ஜமல் கெமல், ஒட்டகம். தீக் ரூஸ்டர், சேவல். முதர்ரிஸ் டீச்சர், ஆசிரியர். மிந்தீல் ஹேங்கச்சீஃப், கைக்குட்டை, அதாவது லேஞ்சு. நஅம் எஸ், ஆம். பைத் ஹவுஸ், வீடு. மஸ்ஜித் மாஸ்க், பள்ளிவாசல். பாப் டோ, கதவு. கிதாப் புக், புத்தகம். கலம் பென், பேனை. மிஃப்தாஹ் கீ, சாவி. மக்தப் டேபிள், மேசை. சரீர் பெட், கட்டில். குர்சி சேர், கதிரை. நஜும் ஸ்டார், நட்சத்திரம். கமீஸ் ஷர்ட், கமீஸை. தபீப் டாக்டர், வைத்தியர். லா நோ, இல்லை. சுக்கர் சுகர், சீனி. லபன் மில்க், பால். இமாம் லீடர், அதாவது தலைவர். ஹஜர் ஸ்டோன், ஹஜர் ஸ்டோன், அதாவது கல். நல்லது, பாருங்கள். வலத், தாலிப், ரஜுல், தாஜிர், கெல்ப், கித், ஹிமார், ஹிசான், ஜமல், தீக், முதர்ரிஸ், மிந்தீல், நஅம். இடது பக்கம் பாருங்கள். முதல்ல இருந்து பைத், மஸ்ஜித், பாப், கிதாப், கலம், மிஃப்தாஹ், மக்தப், சரீர், குர்சி, நஜும், கமீஸ், தபீப், லா, சுக்கர், லபன், இமாம், ஹஜர். நல்லது. இந்த வார்த்தைகளை நல்ல முறையில் மனமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகளும் நீங்கள் கற்றவைகளையும் வைத்து நல்ல முறையில் வசனம் அமைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய கற்ற ஒவ்வொன்றை வைத்தும் சிந்தியுங்கள். உங்களுக்கு ஏதேனும் கேட்பதற்கு இருந்தால் அதனை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், முன்னேறுங்கள். மற்றும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் நமக்கு தாருங்கள், நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மேலும் ஒரு பாடத்தில் சந்திப்போம். அதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலல்லிகா.